Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான கீரை பொரியல் தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி arai keerai எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கீரையில் மண் இருக்கும், அதனால் ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணாலும் தப்பில்லை. அதை க்ளீன் பண்ணி அலசி எடுத்து ஓரமாக வச்சுட்டு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், அது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கீரை பொரியலுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ அலசி எடுத்து வச்சுருக்கிற கீரையை சேர்த்து பொறுமையாக கிண்டி விடுங்க. கீரை போக போக அப்படியே வதங்கி அது கொஞ்சமாயிடும். வெங்காயமும் கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கீரை வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கான தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நான் ரெண்டு சில்லு தேங்காய், ரெண்டு வரமிளகாய், எட்டு பூண்டு பல் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கீரை நல்லாவே வதங்கியாச்சு. இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தேங்காயை அது கூட சேர்த்து கீரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரையும் தேங்காவும் நல்லா கலந்து விடுங்க. ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டுட்டும். தேங்காய், பூண்டு, வரமிளகாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீரை பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்து உப்பு கீரையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கெடுப்பு படி கீரையை சாப்பிட்றது ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லியிருக்கு. கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் கீரை சாப்பிட்லாம். முடிஞ்சால் தினமும் கூட ஒரு கப் அளவுக்கு கீரை நம்ம சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கீரை பொரியல் ரெடி. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.